Jaya om Tv நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். கொங்கணருடைய கதை ஒன்று வந்து நல்லாயிருக்கும். அவர் வந்து கடுமையாக தவம் பண்ணுறார். காடு மலைன்னு கடுமையாக தவம் பண்ணிட்டு இருக்கார். கடுமையாக பண்ணுறார். பண்ணும்போது அந்த இறைநிலை அடைஞ்சிடணுன்ட்டு அன்ன ஆகாரம் இல்லாமல் கடுமையாக தவம் பண்ணிட்டு இருக்கும்போது அது மேலே பறந்து போகிற ஒரு கொக்கு வந்து ஒரு எச்சம் போட்டுருது. இவர் கண் விழித்து பார்க்குறாரு. அதான் சாபங்க போய் எதுவும் விடலை. கண் விழித்து பார்க்கும்போது அவருடைய அந்த தவக்கணல் வந்து அவர் பார்வை வழியாக அந்த இது கொக்கை வந்து எரிச்சிருது. இவருக்கு உடனே பெரிய ஆனந்தம், நம்ம அடைஞ்சிட்டோம், அந்த நிலைக்கு போயிட்டோம், இறைநிலைக்கு போயிட்டோம் அப்படின்ட்டு வந்து அந்த சித்த நிலையை நம்ம அடைஞ்சிட்டோன்ட்டு ஒரே ஆனந்தம். சரி, இது ஏதாவது நம்ம வந்து மக்கள்கிட்ட பரிசோதனை பண்ணி பார்க்கலான்னுட்டு என்ன பண்ணுறாரு, போகிறார். ஒரு கிராமத்தை நோக்கி போயின்னு இருக்கார். போகும்போது அங்கே ஒரு வீடு, அங்கே வந்து ஒரு சிவனடியாருடைய வீடுன்னு நினைக்கிறேன். உடனே பிச்சாந்தேகி அப்படின்னு வந்து சொல்கிறாரு. உடனே கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, அந்த அம்மா சொல்கிறாங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க நான் வந்துடுறேன் அப்படின்னு வந்து சொன்னதுனால கொஞ்சம் வெயிட் பண்ணுறாரு. இல்லை திரும்ப வந்து பிச்சாந்தேகின்றாரு, இன்னும் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க நான் வந்துடுறேன்னு. உடனே இவர் கொங்கணருக்கு வந்து பயங்கர கோபம். நான் எவ்வளோ பெரிய ஆள், நான் என்ன கடுமையாக தவம் பண்ணி எவ்வளோ பெரிய சக்தியை பெற்றிருக்கேன், நான் பிச்சாந்தேகின்னு சொல்கிறேன் வந்து பார்க்கலையே அப்படின்ட்டு வந்து ரொம்ப கோபம் அப்படியே கொதிச்சு போயிருக்காரு. உடனே அந்த அம்மா வந்து பொறுமையாக வந்து கேட்குறாங்க, கொக்கு என்று நினைத்தாயோ கொங்கணவா அப்படின்னு இந்த அம்மா வந்து அவர் கொங்கணவர் கேட்குறாரு. கொக்கு நினச்சி எரிச்சிட்டு என்னை வந்து எரிச்சிடலான்னு நீ நினைக்கிறியா கோபத்தில், முதல்ல நான் என்ன வேலை செஞ்சிருந்தேன்னு முதல்ல பாரு அப்படின்னு அந்த அம்மா சொல்கிறாங்க. என்னுடைய கணவருக்கு நான் பணிவிடை செய்து கொண்டிருந்தேன், கணவரை விட அடுத்தது தான் எல்லாருமே அப்படின்னு சொல்ல பரிவிருத்தி அதுன்னா சொல்கிறாங்க. கணவருக்கு பணிவிடை செஞ்சேன், அவருக்கு வந்து கை கால் ஊந்துச்சு, அதனால் வந்து முடியல, அதனால் அவரை வந்து குளிப்பாட்டி கொண்டு அவருக்கு வந்து ஆகாரம் கொடுத்ததுக்கு அப்புறம் தான் நான் வந்தேன் அப்படின்ட்டார். அப்போ தான் கொங்கணருக்கு வந்து ஞானங்கள் உதிக்குது. எப்படின்னா பரிவிருத்தி கூட, அதாவது தவங்கள் பண்ணலனா கூட அந்த பரிவிருத்தி அப்படின்னா அந்த கணவனுக்கு தன் கடமையை மீறாத யார் வந்து இருக்கிறாங்களோ அவங்களுக்கு கூட அந்த சக்தி ஏற்படும் அப்படின்றது இந்த கதைகளுடைய தாக்கங்கள். இன்னொன்று வந்து அதாவது தவம் செய்யும் போது நிறைய சித்துக்கள் வந்து கிடைக்கிறது வாய்ப்புகள் நிறைய உண்டு. அஷ்டமா சித்துக்கள் எல்லாருக்குமே வந்து கிடைக்கும். இவங்களுக்கு கிடைக்கும், இவங்களுக்கு கிடைக்காத போகும் அப்படி கிடையாது. கடுமையான தவம் பண்ணுறவங்களுக்கு அந்த 8 சித்துக்களுமே கிடைக்கும். அனிமா, லகிமா, மகிமா அப்படின்றது வந்து 8 சித்துக்கள் சொல்கிறாங்க. 8 சித்துக்கள்னா என்ன, தன் இந்த உடம்பை வந்து பெரிய மலைகளாகவும் மாற்றலாம், சிறு துரும்பாகவும் மாற்றலாம், அணுக்கூறாக சிதைத்து போயிடலாம், நம்ம வேற ஒரு பொருளாக மாறலாம். இது வந்து சித்துக்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. சித்துக்களை வந்து மாட்டின்னு முழிச்சவங்க பல கோடி பேர். ஆனால் ஒரு கணம் கூட விவேகானந்தர் வந்து அந்த நிலையை அடைந்த சித்துக்களை பயன்படுத்தாத ஒரு மனிதர். அவருடைய அந்த வார்த்தைகளே வந்து அவர் பவர்ஃபுல்லாக இருந்தது. விவேகானந்தருடைய வார்த்தைகள். சித்துக்கள் வந்து ஒரு கணம் கூட செய்யவில்லை. ஆனால் சித்துக்கள் வந்து செஞ்சிருக்கிறாங்க. எப்படின்னா ஞானிகள் மகான்கள்னா மற்றவர்களுக்கு நன்மை பயக்குமேல் அந்த சித்துக்கள் வந்து செஞ்சுருக்காங்க, நல்லவர்கள். ஆனால் தேவையில்லாத இப்போ இருக்கிற ஒரு காலகட்டங்கள் என்னென்னா சித்துக்கள் வந்து சர்வசாதாரணம். எனக்கு தெரிஞ்சு வந்து சித்துக்கள்ன்றது ரொம்ப சாதாரணம்.
கடும் தவம் பண்ணால் எல்லாருக்குமே கிடைக்கக்கூடிய ஒரு என்னென்னா, அந்த மனம் தலங்கள் வந்து விலகி போகும் பொழுது உணர்வு தலங்களுக்கு அப்பால் அந்த பேருணர்வுக்கு முன்னாடி உள்ள ஒரு ரகசியத்தை அதை நம்ம அந்த தலங்களை பிடிக்கும் பொழுது நமக்கு வந்து சித்துக்கள் வந்து வாய்க்கும். அந்த சித்துக்களில் வந்து நிறைய பேர் மாட்டின்னு முடிச்சுக்கிறாங்க. அதுதான் இறைநிலை, அதுதான் பரிபூரணம், அதுதான் எல்லாமே அப்படின்னு நினச்சி என்ன பண்ணுறாங்க, தன்னுடைய தவநிலைகளை வந்து விரயம் செய்து விடுகின்றார்கள். அதுக்கு உதாரணம் நம்மளை வந்து விஸ்வாமித்திரர் சொல்லலாம். விஸ்வாமித்திரர் அப்படி தான் கடும் தவம் பண்ணுவார், பயங்கர கோபம். அந்த கோபத்தில் அவர் அடைஞ்சிட்டேன்னு நினச்சிப்பார், இறைநிலையை அந்த பரிபூரணத்தை அடைஞ்சிட்டேன்னா. இப்போ கோவப்படுற மனுஷன் எப்படி பரிபூரணத்தை அடைய முடியும்? அதுதான் வசிஷ்டர் சொல்லுவார், இன்னும் நீ வந்து ரிஷி பட்டம் பெற முடியாது, வசிஷ்டர் வாயால் ரிஷி பட்டம் பெறணுன்ட்டு அவர் வசிஷ்டர் விஸ்வாமித்தருக்கு வந்து ரிஷி பட்டம், விஸ்வாமித்தர் ரிஷி பட்டம் வந்து கேட்குறாரு, வசிஷ்டர் தான் தரணும். அப்போ வந்து அவர் வாயால் வந்து இவர் பெறணுன்றது கடும் வந்து போராடுறாரு. ஆனால் முடியல. ஏன்னா இவர் தான் கோவக்காராச்சே. வசிஷ்டர் வந்து கோவக்காரு, சாரி விஸ்வாமித்தர் வந்து கோவக்காரு. அந்த கோவனால வந்து தன்னுடைய தவ வலிமையை வந்து விரயம் செய்து விடுகின்றார். இல்லை, அதாவது திரிசங்கு சொர்க்கம், அவருடைய நண்பரான திரிசங்குக்கு வந்து ஒரு சொர்க்கத்தையே வந்து அமைத்து கொடுக்கின்றார் அவருடைய தவ வலிமையால். அதெல்லாம் உண்மையாலுமே சாத்தியக்கூறு தான், அதில் வந்து மாற்றங்களே கிடையாது. நம்ம கூட ஒரு கணங்கள் அமைக்க முடியும். ஏன்னா நம்ம அந்த நிலைக்கு வந்து நம்ம, ஏன்னா இப்போ இருக்கிற காலத்துக்கு நம்ம அந்த கடுமையான தவம் வந்து புரியறதுக்கு இந்த உலகங்களும் சரி இந்த இயற்கை சூழ்நிலையில நம்ம வந்து விடுறது கிடையாது. ஒரு காலங்களில் வந்து பரிபூர்ணமாக, அதாவது ஏற்கனவே அவங்க பியூரிஃபையாக இருந்தாங்க, தவம் பண்ணாங்க, அந்த நிலைக்கு அடைஞ்சாங்க. இப்போ தான் நமக்கு வந்து எல்லாமே இருக்குது, கெடுதலான மற்றவங்களை கெடுக்கிறது, எது சாபம் இது பண்ணுறது எல்லாமே அதுலேருந்து நம்ம வந்து மீண்டு வரல. அதனால் வந்து சித்துக்கள் வந்து தவசாலிகளுக்கு வந்து கிடைக்கும். ஆனால் மனத்தலங்களில் இருக்கும்போது அந்த சித்துக்கள் வந்து பலிதவம் ஆகாது. மனம் கடந்து உணர்வு கடந்து போகும்போது உணர்வுகளிலே வந்து ரெண்டு வகைகள் வந்து குறிப்பிட்ட, ஒன்று மெய் உணர்வு, இன்னொன்று மாய உணர்வு. மாய உணர்வு வந்து தோன்றி தோன்றி மறையக்கூடியது மாய உணர்வு. ஆனால் நிலையான மெய் உணர்வை நாம் பயணிக்க வேண்டும். அதை தான் வந்து இறைநிலைன்னு சொல்கிறாங்க. இந்த பிரபஞ்சம் வந்து ஒரு பேர் உணர்வாய் நிறைந்துகின்றது. பேருணர்வு, இந்த பிரபஞ்சம் வந்து ஒரு பேருணர்வு நிறைந்த ஒரு பெரிய ஒரு ஒரு எப்படி சொல்கிறேன்னா, இந்த கேலக்ஸி நமக்கு தான் வந்து தூரங்கள் கடக்க நேரங்கள். ஆனால் பகவானுக்கு வந்து செகண்ட் பல லட்சம் கோடி அண்டத்தில் இருந்து செகண்ட் கணக்கு வந்து இங்கே வந்துட்டு திரும்ப வந்து போக முடியும். ஆனால் ஞானிகளும் மகான்களும் முனிவர்களுக்கும் கூட அந்த சக்தி உண்டு. செகண்ட் கணக்கில் பல லட்சம் கோடி ட்ராவல் பண்ணிட்டு திரும்ப வரும். ஒரு 10 செகண்ட்குள்ளேயே போயிட்டு திரும்ப வந்துட முடியும் பூமிக்கு. ஏன்னா அந்த மாதிரி அவங்களுடைய, ஏன்னா அது அந்த சயின்டிஃபிக்காக என்ன சொல்கிறாங்க, கால நேரங்கள் வந்து பூமிக்கு மட்டுமே. பூமி வந்து மனதோடைய ஆதிக்கங்கள் இருக்கும்போது அதை நம்ம வந்து ட்ராவல் பண்ண முடியாது. மனம் கடந்து உணர்வு கடந்து பேருணர்வு நிலைக்கு ட்ராவல் பண்ணும்போது நம்ம வந்து போயிட்டு வரலாம். ஆனால் அதனாலலாம் ஒன்றும் நன்மைகள் கிடையாதுன்னு வச்சுங்களேன். போயிட்டு வர்றதுனால என்ன நடக்க போகுது? வேணும்னா இந்த உலகத்துக்கு ஏதாவது நம்ம சொல்லலாம், இதெல்லாம் இருக்குது அப்படி தான் சொல்லிட்டு போனாங்க. புதுசாலாம் நம்ம எதுவும் சொல்ல முடியாது. ஏன்னா ஏற்கனவே வந்து சொல்லி முடிச்சிட்டாங்க. இப்போ முடிச்சதை நாம ஞாபகப்படுத்திக்கணும், அவ்வளோதான். நம்மளால் ஞாபகப்படுத்திக்கணும், இந்த மாதிரிலாம் இருக்குது, நம்மளால் அடைய முடியும், நம்ம அந்த நிலைக்கு போக முடியும், பரிபூரணம் நம்ம உள்ளுக்குள்ள அந்த பரிபூரணத்தை நம்மளால் அடைய முடியுன்றது ஞாபகப்படுத்துறது தான் இந்த மாதிரி வந்து நம்ம பேசுகிறது, சொற்பொழிவு ஆடுறது, சில விஷயங்களை வந்து நம்மளுடைய அறியாமை போக்குதலுக்காக. Jaya om Tv நேயர்கள்.